Hi, welcome back to S M Impon collections. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா ஒன் கிராம் கோல்டு ஃபார்மிங்கில் டாலர் செயின் கலெக்ஷன். ஐமோனில் எனக்கு வேண்டாம், எனக்கு ஐமோன் ஸ்டோன் வச்சது வேண்டாம், ஒன் கிராம் ஃபார்மிங்கில் கோல்டு போலவே வேணும்னு கேட்டிருந்தீங்கல்ல. ஃபஸ்ட்டு கொண்டு வந்த ஸ்டாக்ஸ் எல்லாமே உடனே ஸ்டாக் அவுட் ஆகிட்டு இப்போது ரீஸ்டாக் லிமிடெட் மட்டும்தான் வந்திருக்கு. இப்போ நான் ஸ்க்ரீனில் காமிக்கிற டாலர்ஸ் மட்டும்தான் அவைலபிள் இருக்குது. சீக்கிரமாக உங்கள் ஆர்டர்ஸ் புக் பண்ணிக்கோங்க. அடுத்து இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்குது ஜும்கீஸ் கலெக்ஷன் தாங்க. இயரிங்ஸ் பார்த்தீங்கன்னா ஒன் கிராம் கோல்டு ஃபார்மிங்கில் நிறைய வெரைட்டிஸ் இப்போ ஸ்டாக் வந்திருக்கு. எல்லாமே வீடியோவில் காமிச்சிட்டு இருக்க பீசஸ் மட்டும்தான் அவைலபிள் இருக்குது. பல்க் எதுவுமே வரல, இவ்வளோ தான் வந்திருக்கு. சீக்கிரமாக உங்கள் ஆர்டர்ஸ் புக் பண்ணிக்கோங்க. ஸ்மால் சைஸ்லேருந்து மீடியம் சைஸ், பிக் சைஸ்னு ஒன் பை ஒன்னாக நான் வீடியோவில் காமிக்கிறேன். யாருக்கு எது வேணுமோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நம்ம வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி சீக்கிரமாக உங்கள் ஆர்டர்ஸ் புக் பண்ணிக்கலாம். கமெண்ட் பாக்ஸில் நான் வாட்ஸ்அப் குரூப் லிங்க் தரேன். குரூப்பில் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. டெய்லி கலெக்ஷன்ஸ் எல்லாமே வித் ப்ரைஸோடைய குரூப்பில் டெய்லி அப்டேட்ஸ் வரும். அதில் பார்த்து நீங்கள் பிடிச்சிருக்க கலெக்ஷனை புக் பண்ணிக்கலாம். அவைலபிள் கேட்டுட்டு தயவு செஞ்சு பே பண்ணுங்கள். ஒரு சிலர் அவைலபிள் கேட்காமே பே பண்ணிடுறீங்க. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா ஒன் கிராம் கோல்டு ஃபார்மிங்கில் நெக்லஸ்ங்க. நெக்லஸ் வித் அதுக்கு மேட்சான இயரிங் ரெண்டுமே ஒன் கிராம் கோல்டு ஃபார்மிங் தான். மைக்ரோ பிளேட்டட் ஐட்டம் இது கிடையாது. இது one gram gold forming. Real finishing பார்த்தீங்கன்னா கோல்டில் எப்படி இருக்குமோ சேம் அதே போல் தான் இருக்கும். அந்த எனாமல் ஒர்க்காக இருக்கட்டும், ஸ்டோன்ஸாக இருக்கட்டும், எல்லாமே கோல்டில் இருக்க சேம் தான், அப்படியே தான் இருக்கும். எந்த டிஃப்ரெண்ட்டுமே இருக்காது. சீக்கிரமாக புக் பண்ணிக்கலாம். அடுத்து நம்ம பார்த்துருக்கிறது ஹாட் செல்லிங். பார்க்கும்போது ரொம்ப ரொம்ப அழகாக ப்ரிட்டியாக இருக்குல்ல. இதில் கலர்ஸ் கூட அவைலபிள் இருக்குது. ஃபுல் ஒயிட் இருக்குது, மல்டி கலர்ஸ் இருக்குது, பீகாக் டிசைன் மேலேயும் கீழேயும் பார்த்தீங்கன்னா ஏடி ஸ்டோன்ஸ் பால்ஸ் வச்ச மாதிரி ரொம்ப ரொம்ப அழகான மோப் செயின் கலெக்ஷனுங்க. இதுவும் பார்த்தீங்கன்னா ஒன் கிராம் கோல்டு ஃபார்மிங்கில் தான் இருக்குது. சீக்கிரம் புக் பண்ணிக்கோங்க. பாய்.